Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரை 30 சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 50,000த்துலேயே வாங்கலாங்க. நல்லா காப்பில் இருக்கிற தென்னை மரங்க. எல்லாமே நாட்டு மரங்க. 10 வயசு தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, 2 போர்வெல் வந்துடுங்க. தீராத தண்ணி வசதி ஏரியாலேயே இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to Dharapuram main ரோட்டில் குண்டடம் ஜங்ஷன் கிட்டேருந்து ரைட் எடுத்திங்கன்னா 4 கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடி வருங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு கம்மி விலையில் சேலுக்கு வந்துருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா 50 லட்சம் கேட்குறாங்க. Thank you.